ஹாய் வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு இட்லி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ரேஷன் புழுங்கல் அரிசி இன்னொரு கப்பு எடுத்துக்கலாம். தலை தட்டாமையே எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி இருக்குது பாருங்கள், அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இட்லி. நான் ரேஷன் அரிசியே போதும்னு ஒரு கப்பு ரேஷன் அரிசி, ஒரு கப்பு பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு கப்பு, அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். எனக்கு அதுவே போதுமானது. எனக்கு நிறைய நான் அரைக்க மாட்டேன், தேவைப்படும் போது கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்பேன். இப்போ வெந்தயம் வந்து ஒரு சி ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம், நிறைய வேண்டாம். இப்போ எல்லாத்தையுமே கழுவி நம்ம ஊற வச்சிடலாம். இதோட வெள்ளை அவல் ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதுவே அதிகம்தான். எல்லாத்தையும் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கட்டும். இப்போ ஊற போட்டுக்கலாம். கழுவி ஊற வச்சிடலாம். எனக்கு ரேஷன் அரிசி இட்லி வராதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்து செய்யலாம். இட்லி அரிசி தான் சேர்க்கணும், கடை இட்லி அரிசி தான் சேர்க்கணும் ஒன்றும் கிடையாது. நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசியில் கூட செய்யலாம், நல்லாவே வரும் பாருங்கள். ஆனால் அதுக்கும் பச்சை அரிசி நான் சேர்ப்பேன், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் பச்சை அரிசி சேர்ப்பேன். அப்போ நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா வரும். இப்போ பாருங்கள், நான் மாவு மறுநாள் காட்டுறேன் பாருங்கள். நான் நைட் அரைச்சி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் நல்லா புளிச்சி மேலே வந்துருச்சு. இப்போ இது நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நைட்டே நான் கல் உப்பு போட்டு நான் கலந்து வச்சுட்டேன். வேறு எதுவுமே சோடா மாவு எதுவுமே சேர்க்கலை. நான் எப்போவுமே சோடா மாவு சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன். எல்லா வீடியோலையும் நான் சொல்கிற விஷயந்தான் இது. நான் அரைக்கிறது தான். அதோட கல் உப்பு சேர்த்து நான் கலந்து வச்சேன்னா மறுநாள் நான் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடுவேன். இது நான் தனித்தனியாக வந்து அதுக்கு சோடா மாவு சேர்க்கறது, கூட சேர்த்து எதுனா அரைக்கிறதுலாம் எதுவும் கிடையாது. இப்போ வெந்துடுச்சான்னு நம்ம ஒரு ஸ்பூன் விட்டு பார்க்கலாம். வெந்துடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இட்லி தட்டில் கூட அப்படியே ஒட்டிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒட்டாமல் அழகாக வந்துடுச்சு பாருங்கள். எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் பாருங்கள் அது எப்படி வருதுன்ட்டு. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருந்தது இட்லி. நீங்களும் இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு கார சட்னி, காரசாரமாக சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சத்தான பொருளுங்களை பசங்களுக்கும் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வேறு வீடியோ, இட்லி வீடியோ நான் போடுறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இட்லி நல்லா வந்திருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ண மறக்காதீங்க.
கிட்டத்தட்ட நாலு அல்லது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு இதை அரைங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இட்லி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் அரிசி சீக்கிரமாக அரைஞ்சிரும், கேழ்வரகு கொஞ்சம் லேட் ஆகும். எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே வாட்டி நான் அரைச்சிருவேன். நீங்களும் அதே மாதிரி அரைச்சி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.